Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஒரு வடிவேல் காமெடி, ஃபேமஸான ஒரு காமெடி, உன்னை நம்புனதுக்கு என்னை எங்கே வந்து நிப்பாட்டிருக்க பாத்தியா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிற காமெடியை போலவே பார்த்தீங்கன்னா, என் தலைவன் மோடிஜியவாணி ஓட்டு திருடன் சொல்கிற ராகுல் நீங்கள் தான் ஒரு ஓட்டு திருடர், ஸ்டாலின் நீங்கள் தான் ஒரு ஓட்டு திருடர், அகிலேஷ் யாதவ் நீங்கள் தான் ஒரு ஓட்டு திருடர், பிரியங்கா காந்தி நீங்கள் தான் ஒரு ஓட்டு திருடர், அபிஷேக் பானர்ஜி நீங்கள் தான் ஒரு ஓட்டு திருடர் அப்படின்னு சொல்லி ஒரு 6 தொகுதியில எதிர்க்கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே ஓட் சோரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டாரு bjp ஆபீஸ்ல வச்சு இந்த anurag thakur. அவர் வெளியிட்ட பட்டியலை கேரளா மாநிலத்துல ஏசியா நெட் அப்படின்ற தொலைக்காட்சி செஞ்ச சம்பவத்தை வச்சே நம்ம அம்பலப்படுத்தி இருந்தோம் சென்ற வீடியோவில். இன்னைக்கு அந்த வரிசையில தமிழ்நாடு இணைஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தொகுதியில 20,000 ஓட் சோரி பண்ணியிருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சுட்டிக்காட்டிய அந்த வாக்குச்சாவடி எண்ணுக்கெல்லாம் களத்துக்கே போய் அவர் சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசுடைய ஃபேக்ட் செக் டீம் அம்பலப்படுத்தி விட்டாங்க. அது மட்டுமல்ல, இவரால் இன்னைக்கு மோடியுடைய வாரணாசி தொகுதி ஓட்சோரி லைம்லைட்டுக்கு வந்திருக்கு. இவருடைய வீட்டுக்கும் ஒரு பென்டிரைவ் வந்து ஸ்பெஷலாக அனுப்பப்பட்டிருக்கு. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஓட்சோரி முறையில தான் 2024 தேர்தலாக இருக்கட்டும், அதற்கு பின்பு வந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இந்த bjp வெற்றி பெற்றுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி பெங்களூருடைய சென்ட்ரல் லோக்சபா சீட்டை வச்சு அம்பலப்படுத்தி இருந்தாரு ஆதாரத்தோட. நீங்க மட்டும்தான் ஆதாரத்தோட பண்ணுவீங்களா, நான் வர்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி rahul gandhi வீடியோ வெளியிட்ட 6 நாள் கழிச்சு anurag thakur bjp ஆபீஸ்ல வச்சு ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரேபரேலி, வயநாடு, டைமண்ட் ஹார்பர், கன்னூஜ், மெயின்பூரி, கொளத்தூர் இந்த 6 தொகுதியிலையுமே மேற்கண்ட நான் சொன்ன இன்ட்ரோல அவங்க சொன்ன அத்தனை தலைவர்களுமே ஓட் சோரி பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பா இஸ்லாமியர்கள் ஓட்டை ஃபேக்கா உருவாக்கி அதன் மூலமாக தான் அவங்க வெற்றி பெற்றுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தாரு. இந்த பட்டியலில் இவர் சொன்ன அந்த கேரளாவில் வயநாடு தொகுதியில சௌந்தரி அப்படின்றது வீடு இல்லை, அது ஒரு ஏரியாவோட பெயரு. அந்த ஏரியாவில தான் 4000 ஓட்டு இருக்கிறாங்களே தவிர இவர் சொல்வதை போல அது வீடு அல்ல அப்படின்றதை ஏசியா நெட் தொலைக்காட்சி கேரளா சார்பாக இந்த anurag thakur அம்பலப்படுத்தி விட்டுருச்சுல. இப்ப தமிழ்நாடு அரசுடைய ஃபேக்ட் செக் டீமும் இவர் சொல்வதை போல 20,000 ஓட்டு ஓட்சோரி நடந்திருக்கிறதா அப்படின்றத கள ஆய்வு பண்ணி இன்னைக்கு வெளியிட்டாங்க. அதை பார்ப்பதற்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தொகுதி குறித்து இவர் என்ன பேசினார் அப்படின்றத பார்க்கலாம்.
और कोलत्तूर में 19,476 डाउटफुल वोटर हैं स्टालिन जी के यहाँ। और आप देखिए 9,133 वोटर फेक एड्रेस पे कैसे बने हैं। हाउस नंबर 11 पे 30 वोटर आईडी एक ही घर पे बन गए, 84 नंबर पोलिंग बूथ पे कोलाथुर असेंबली सेगमेंट में मोहम्मद अमीन, जफर अली, आरिफा, आयशी बीबी, Anwar, Rafiullah, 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 ये तीन तीन नाम रफीउल्लाह के तीन तीन वोटर आईडी बन गए भाई। स्टालिन जी कहाँ हो? Mister Stalin, my question to you is how Rafiullah name appears 3 times on polling booth number 157. Is it a mistake or is it done purposefully?
அதாவது இவர் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியில 19,476 வாக்காளர்கள் மீது சந்தேகமா இருக்கு அப்படின்றாரு. 9,133 வாக்காளர்கள் போலி முகவரியில எப்படி சேர்க்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கேட்கிறாரு. குறிப்பாக 2 வாக்குச்சாவடி எண்களை வச்சு அவர் கேட்கிறாரு. அதாவது வாக்குச்சாவடி எண் 84ல வீட்டு நம்பர் 11ல எப்படி 30 பேர் இருக்கிறாங்க வாக்காளர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதுல ரஃபியுல்லா ரஃபியுல்லான்னு சொல்லிட்டு எப்படி 3 வாக்காளர் அடையாள அட்டைகள் வாக்குச்சாவடி எண் 157ல வந்துச்சு அப்படின்றதையும் அவர் கேட்கிறாரு. இப்போ இவர் சொன்ன அந்த வாக்குச்சாவடியான 84க்கு தமிழ்நாடு அரசுடைய ஃபேக்ட் செக் டீம் நேரடியாக போயிட்டாங்க. போய் பார்த்தா இவர் சொல்ற மாதிரி ஒரே வீட்டில் 30 வாக்காளர்கள்லாம் இல்லை. முதல்ல அது வீடே இல்லை, அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டா. ஆண்டாள் அவென்யூ, ஏஎஸ் அவென்யூ அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு. அதுல பல்வேறு குடும்பங்கள் இருக்கிறாங்க, பல்வேறு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த வீடுன்றது கூட தெரியாம, அதாவது எப்படி கேரளாவில் சௌந்தரி அப்படின்றது ஒரு ஏரியாவோட பேரு அப்படின்றது தெரியாம வீடுன்னு சொன்னாரோ, இங்க தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டாருன்னா அது ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்றது தெரியாம வீடுன்னு சொல்லி உளறிட்டாரு. இதுலதான் ரஃபியுல்லா அப்படின்ற பேரு அதிகமாக வருதுன்றாரு. யார் யார் அந்த ரஃபியுல்லா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அந்த வீட்டுல ரஃபியுல்லா அப்படின்றவர் அந்த வாக்குச்சாவடி எண்ணுல, இவர் சொல்ற அந்த 84வது வாக்குச்சாவடி எண்ணுல வரிசை எண் 50ல ரஃபி அப்படின்ற பேர்ல ஒருத்தர் இருக்கிறாருங்க, வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கிறாரு. அந்த வரிசை எண் 52லயே பார்த்தீங்க அப்படின்னா ரஃபின்ற பேர் வருது. இவர் எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரணம். ரஃபியுடைய பேர் எந்த இடத்துல வருது அப்படின்னா, அவருடைய மனைவியான சம்சாத் பேகம் அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில அது கீழே ஹஸ்பண்ட் நேம் அப்படின்ற பேரில் தான் இவருடைய ரஃபி அப்படின்ற பேர் வருது. நல்லா கவனிச்சு பாருங்களேன். சம்சாத் பேகம் அது ஜெண்டர் வந்து ஃபீமேல் தெளிவா போட்டிருக்கு. அப்படி இருந்தும் ரஃபின்ற பேர் எப்படி அதிக முறை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதே அவர் எப்படி கேட்கிறான்றத பின்னாடி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே வாக்குச்சாவடி பாகத்துல வரிசை எண் 348 அதுலயும் ரஃபி வர்றாரு. எப்படி வர்றாரு இந்த இடத்துல அப்படின்னா, இவருடைய மகள் 29 வயசான ஜெயதா பேகத்திற்கு தந்தை அப்படின்ற பேர்ல இவருடைய பேர் வருது. அதே போல வரிசை எண் 352ல இவருடைய பேர் வருது, ரஃபி அப்படின்ற ஒரு பேரு. எப்படி வருது? இவருடைய மூத்த மகளான ஆபிதா பேகம் அவருடைய தந்தை அப்படின்ற அடிப்படையில இந்த ரஃபி அப்படின்ற பேர் வருது. இவர் சொல்வதை போல ஒரே வீட்டுல 30 வாக்காளர்கள் இல்லை, அந்த வீட்டுல வெறும் 3 வாக்காளர் தான் இருக்கிறாங்க. அதாவது ரஃபி, ரஃபியுடைய மனைவி, ரஃபியுடைய இரண்டாவது மகள் மட்டும்தான் கதவு எண் 11ல இருக்கிறாங்க. 11A2ல தான் இவருடைய மூத்த மகள் ஆபிதா பேகம் என்பவர் இருக்கிறார். அப்ப இந்த 4 பேர் கூட ஒரு வீட்டுல இல்ல. ஆனா இந்த anurag thakur என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே வீட்டில் 30 வாக்காளர் இருக்கிறாங்க, ரஃபி அப்படின்ற பேர்ல எத்தனை வாக்காளர் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் அனைவரும் ஏதோ ஃபேக் ஓட்டர்ஸை போலவும் அதை வச்சுதான் இங்கே திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் ஜெயிக்கிறாங்க என்பதை போல ஒரு நெரேட்டிவை செட் பண்றாரு. அது மட்டுமல்ல, இவர் இன்னொரு பேரையும் சொல்றாரு, ரஃபியுல்லா ரஃபியுல்லா ரஃபியுல்லா. இது மட்டுமே நிறைய இடம் வருதுங்க, வாக்குச்சாவடி எண் 157 அது வருது அப்படின்றாரு. அப்படி என்னையா வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ரஃபியுல்லா அப்படின்ற பேர் எங்க வருது? ஹவுஸ் நம்பர் 7ல ரேஷ்மா பானு என்பவருடைய தந்தையாக வருது. இந்த ரேஷ்மா பானு என்பவர் 29 வயசு, இவருடைய தந்தை என்ற இடத்தில்தான் ரஃபியுல்லா அப்படின்ற பேர் வருது. அதே போல பார்த்தீங்கன்னா பர்வேசுல்லா என்பவருடைய தந்தையாக அவருடைய வயது வந்து 31, அதுலேயும் ரஃபியுல்லா அப்படின்ற பேர் வருது. அப்ப ரஃபியுல்லா என்பவருக்கு அவருடைய மகன் அவருடைய மகள் அப்படின்ற இடத்தில் அந்த பேர் வருதே தவிர அவருடைய பெயர் என்பது 3 முறை வாக்காளர் பட்டியலாக வரல. rahul gandhi காட்டினார்ல, ஒரே பேர்ல 3 பேர் இருக்கிறாங்க, வெவ்வேறு பாகத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இவரும் நானும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஃபியுல்லா என்ற பேர் 3 முறை வருதுன்னு சொல்லி பார்த்தா 2 முறை தான் வருது, அதுவும் தந்தையாக தான் வந்திருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பித்தலாட்டத்தை இவர் வந்து பண்ணிருக்கிறார். இவரெல்லாம் எம்பியாக இருப்பதற்கு குறைஞ்சபட்ச தகுதி என்பது இருக்கா? இவர் எப்படி ரஃபியுல்லான்றது 3 தடவை வந்திருக்கு, 4 தடவை வந்திருக்கு அப்படின்னு சொன்னது நான் பின்னால சொல்றேன்னு சொன்னேன்ல, அது இவர் எப்படி தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? நான் ஏற்கனவே சென்ற வீடியோல தெளிவா சொன்னேன். rahul gandhi அவர்கள் எலக்ட்ரானிக் ஓட்டருடைய அந்த லிஸ்ட் என்கிட்ட கொடுத்தாங்கன்னா 30 செகண்ட்லயே 2024 தேர்தல் என்பது முறைகேடாக தான் modi அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றதை என்னால் அம்பலப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்டை election commission எனக்கு தரமாட்டாங்கன்னு சொன்னார். இந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்டை தான் anurag thakur உக்கு election commission கொடுத்ததாக சென்ற வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அதுல போயிட்டு தான் இவர் வந்து ரஃபி அப்படின்னு டைப் பண்ண உடனேயே ரஃபி அப்படின்ற பேர் ஃபுல்லாக வந்திருக்கும். உடனே நம்மால் என்ன பண்ணியிருப்பாரு, ஹே 3 தடவை வந்திருக்கு, 4 தடவை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு, என்ன ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போறீங்க, ஓட் சோரி பண்ணியிருக்கீங்களா, என்ன இதற்காக தான் வந்து சார்ன்றதை எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை ரொம்ப அறிவாளித்தனமாக கேட்டு இன்னைக்கு வசமாக சிக்கிவிட்டாரு. அப்போ கேரளாவில் எப்படி அம்பலப்பட்டாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு புகாரை வைத்து அதுலேயும் அம்பலப்பட்டு போயிட்டாரா? அடுத்து நம்ம மேற்கு வங்கத்துக்கு வருவோம். அபிஷேக் பானர்ஜி டைமண்ட் ஹார்பர் தொகுதியில இவர் வந்து பல்வேறு இடங்கள்ல இஸ்லாமியர்கள் ஓட்டு இருக்குங்க, ஒரே அட்ரஸ்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, அது இருக்கிறாங்க, இது இருக்கிறாங்க, வாக்குச்சா சதவீதம் வந்து கண்ணாபின்னான்னு ஏறி இருக்கு, இப்படியெல்லாம் நிறைய கதைகளை அளந்து விட்டாரு. அந்த கட்சியுமே இதற்கு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த டைமண்ட் ஹார்பர் தொகுதியுடைய 3 முறை எம்பியாக இருப்பவர் தான் அந்த அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜியுடைய மருமகன். இந்த பானர்ஜி என்ன பண்ணிட்டாரு, ஃபேக்ட் செக்லாம் பண்ணலை, ஆதாரத்தெல்லாம் வெளியிடலை, நேராக ஒரு ஆளை கூப்பிட்டு இந்த ஒரு பென்ட்ரைவ் வச்சுக்கோ, இந்த பென்ட்ரைவ்ல எல்லா டீட்டெயில் இருக்கு, ஃபேக்ட் செக் பண்ணியிருக்கோம், இந்த தொகுதியை பத்தி அத்தனை டீட்டெயில் இருக்கு. நேரா anurag thakur வீட்டுக்கு போ, அங்கேயே போய் இந்த பென்டிரைவை கொடுத்து பொறுமையா போட்டு பார்த்துக்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆளையே anurag thakur வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாருங்க. இன்னும் சிம்பிளா என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீ டெல்லியில உன் ஆபீஸ்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காத, நேரில் வா, எந்த வாக்குச்சாவடி எந்த டோர் நம்பரை குறை சொல்ற, அங்கே போய் அந்த மக்களை போய் பாரு, உண்மையிலே அந்த மக்கள் இருக்கிறாங்களா அப்படின்றத தேடு, அந்த மக்கள் கிட்ட பேசு. அதை விட்டுட்டு ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கண்டது கிடையதையும் பேசக்கூடாது, அந்த பென்டிரைவை பார்த்தாது புத்தியை வளர்த்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு பென்டிரைவ் அனுப்பதோடு மட்டுமல்லாம இவர் என்ன சொல்றாரு, 4 வருஷத்துல அந்த தொகுதியில 15% உயர்ந்திருக்குன்றாரு. வெறும் 4% தாங்க உயர்ந்திருக்கு அப்படின்ற அந்த ஆதாரத்தையுமே அந்த பென்டிரைவ்ல இந்த அபிஷேக் பானர்ஜி போட்டு அனுப்பியிருக்கிறாரு. அப்போ மேற்கு வங்கத்திலையுமே இவர் வந்து சொன்ன டேட்டா என்பது அப்பட்டமான ஒரு பொய் அப்படின்றத அந்த எம்பியுமே அம்பலப்படுத்தி விட்டாரு. சரி, congress உக்கு வருவோம். congress ஒருபடி மேல போய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எப்பா 6 தொகுதியில முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்ற, அப்ப 6 தொகுதியிலையும் இவன் ஓட்சோரி பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்றியா? அப்ப 2024 தேர்தல் முழுக்க ஃபேக் ஓட்டர்ஸ் தானே ஓட்டு போட்டிருக்கிறாங்க, மொத்தமா ரத்து பண்ணிடுவான், 2024 தேர்தல் செல்லாது, மறுபடியும் முதல்ல இருந்து தேர்தல் வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை congress கட்சியுடைய செய்தி தொடர்பாளரான பவன் கேரா அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை வச்சே கேட்டிருக்கிறாரு. இதுல அவர் வைத்த மிக முக்கியமான ஒரு டிமாண்ட் என்ன தெரியுமா? தேர்தல் ஆணையமும் சரி bjpயும் சரி எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட் டேட்டாவை நீ எல்லா தொகுதிக்கெல்லாம் கொடுக்க வேணாம், பிரதமருடைய வாரணாசி தொகுதிக்கு மட்டும் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா லிஸ்ட்டை வெளியிடுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டை வச்சிருக்கிறாரு. அதாவது பிரதமர் பதவியை PM பதவிக்கு modi அவர்கள் டிசர்வ் கிடையாது, இவர் ஓட்சோரி மூலமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஒரு நாள் ரிசல்ட் முழுவதும் பார்த்தீங்கன்னா பாதி நாள் வரைக்கும் பின்தங்கி இருந்தவர் திடீரென ஃபேக் ஓட்டர்ஸோடைய அந்த பூஸ்டர் டோஸ் கிடைச்ச உடனேயே மிகப்பெரிய அளவுக்கு வாக்குகள் கிடைச்சு 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெல்வதை நம்மளால பார்க்க முடிஞ்சு. அப்போ ஓட்சோரி மூலமாக தான் உங்களுடைய பிரதமரே வாரணாசி தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறதுனால இ ஓட்டர் டேட்டா லிஸ்ட்டை, அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா லிஸ்ட்டை ஒன்னால வெளியிடுவதற்கு உனக்கு துணிச்சல் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அது மட்டுமல்ல, நம்ம ஏற்கனவே சென்டர் வீடியோல கேட்ட அதே கேள்வி, rahul gandhiக்கு ஒரு தொகுதியை எடுத்து இவ்வளவு ஆய்வுகளை பண்ணி வெளியிடுவதற்கு 6 மாசம் ஆச்சு, நீ 6 நாள்ல வந்துட்டு இவ்வளவு 6 தொகுதிக்கு டேட்டா கொடுக்குற அப்படின்னா உனக்கு எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா லிஸ்ட்டை இந்த ECI election commission கொடுத்தனால தானே நீ சொல்ல முடியுது. அப்ப இது ஃப்ராடுத்தனம் இல்லையா, ரெட்ட நிலைப்பாடு இல்லையா? rahul gandhiக்கு நோட்டீஸ் அனுப்புறவன் ஏன் உனக்கு மட்டும் அனுப்பவே இல்லை அப்படின்ற அந்த கேள்வியுமே கேட்டிருக்கிறாரு.
இறுதியாக ஒரு சம்பவம் என்னன்னா, ஓட்டு திருட்டு சீட்டை காலி பண்ணு, இதுதான் இன்னைக்கு பெரிய மக்கள் முழக்கமாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் அந்த பிரஸ் மீட்டை முடிச்சிருக்கிறார். அப்போ கேரளாவுல இவர் சொன்ன அந்த ஓட்ஜோரி புகார் என்பது பொய்யினாயிருச்சு. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீது சொன்ன அந்த புகார் என்பது பொய்யினாயிருச்சு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்கத்திலையும் இவர் சொன்னது பொய்யினாயிருச்சு. இன்னும் உத்தரப்பிரதேசம் மட்டும்தான் பாக்கி. உத்தரப்பிரதேசத்திலையுமே இவர் ஒரு ஆளாவே மதிக்காததுனால எந்த ஒரு கருத்தையும் சொல்லாமல் இருக்கிறாங்களா, அல்லது இனி வரும் காலங்களில் அதை அம்பலப்படுத்த போறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இவ்வளவு டேட்டாக்களை வச்சு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இவர் என்ன யோக்கிய செய்யாமணி மாதிரி இப்போ சொல்லியிருக்க போறாரா, உண்மையை பேசியிருக்க போறாரா அப்படின்றத நம்மளாலே புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ முழுக்க முழுக்க எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட் டேட்டா லிஸ்ட்டை வந்துட்டு மறைமுகமாக தேர்தல் கமிஷன் கிட்ட வாங்கியும் கூட ஒரு உண்மையை பேச முடியல அந்த சங்கி கூட்டத்தால. அப்போ எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா லிஸ்ட்ல கூட உண்மை இல்லை அப்படின்றதான் இது ப்ரூவ் பண்ணுது. ஏன் ஒரு வீட்டுக்கும் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியல, நீ கிரவுண்டுக்கே போகல அப்படின்றது அம்பலப்படுத்துறதுல. சௌந்தரி அப்படின்றது ஒரு ஏரியாவோட பேரை வீட்டு பேருன்ற, மேற்கு வங்கத்துல 15% கூடிருச்சுன்ற, அங்க பார்த்தா 4% தான் கூடியிருக்கு அப்படின்றாங்க. இவ்வளவு பொய்களை ஏன் பேசணும்? இப்ப இந்த எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேருடைய அந்த டேட்டாவெல்லாம் வெளியிட்டீங்கல்ல, அதே போல congress கட்சி கேட்பதை போல பிரதமர் மோடியுடைய ஓட்டர் லிஸ்ட் இந்த இருக்குப்பா, ஒரு ஃபேக் ஓட்டரை காமிங்க பாருங்க, பிரதமர் modi நேர்மையாக தான் ஜெயிச்சிருக்கிறான்ட்டு ஒரு துணிச்சலாக சொல்வதற்கு ஏன் தைரியம் வரமாட்டேது? ஏன் பிரதமர் மோடியுடைய அந்த தொகுதியுடைய அந்த லிஸ்ட்டை மறைச்சு வச்சிருக்கீங்க? எனக்கு ஒரே ஒரு கவலைங்க, என்ன தெரியுமா, ஒரு மனக்குறை. rahul gandhi யை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் போயிட்டு பெங்களூரு சென்ட்ரல் சீட்டுக்கு பதிலாக அதை ஆய்வு பண்ணுவதற்கு பதிலாக மோடியுடைய வாரணாசி தொகுதியை 6 மாசத்துக்கு ஆய்வு பண்ணி முதல் முதல்ல வெளியிடும் போதே மோடியுடைய தொகுதியை வச்சு வெளியிட்டிருக்கணும் அப்படின்றதுதான் ஒரு மனக்குறையா இருக்கு. இன்னமும் காலம் தாழ்ந்து போல இன்னொரு 6 மாசத்தை கூட எடுத்துக்கோங்களேன். அந்த 6 மாசத்தை எடுத்துக்கொண்டு பிரதமர் மோடியுடைய வெற்றி என்பது உண்மையான வெற்றி கிடையாது, ஃபேக் ஓட்டர்ஸ் மூலமாக ஓட் சோரி பண்ணி தான் இவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்றத எப்படியாவது நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி விடுங்க. இதற்காக எவ்வளவு பேரை வேணாலும் உழைப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க வருவதற்கு. எல்லாத்தையும் டேட்டாவை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பிரதமர் மோடியுடைய வெற்றி செல்லாது அப்படின்றத கொண்டு வந்துட்டீங்கன்னாவே bjpக்கு அதை விட ஒரு அவமானம் எதுவும் இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரதமர் modi, அந்த modi அப்படின்ற பிம்பத்தை வச்சுதான் ஒரு சீட்டுக்கட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. பெங்களூர் லோக்சபா சீட்டுன்றது சீட்டுக்கட்டில் ஒரு இடம் தான். ஆனா modi அப்படின்ற சீட்டுக்கட்டை நீங்க அடிச்சு விட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா bjp சரிஞ்சிரும், அந்த இமேஜ் காலியாயிரும். எனவே வாரணாசி தொகுதியில் இந்த congress கட்சியினர் கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு அலசலாக எடுத்துக்கொண்டு அலசி ஆராய்ந்து பிரதமர் மோடியுடைய அந்த வெற்றியை கேள்விக்குறியாக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.